நீங்க அமைதியா ஒரே இடத்துல நின்னு உங்க கையில ஒரு பூவை வச்சிருந்தீங்கன்னா, இல்ல நீங்க ஒரு அழகான பூந்தோட்டத்தையே உருவாக்குனீங்கன்னா, அந்த பட்டாம்பூச்சி தானா உங்களை தேடி வரும். உறவுகளும் அப்படித்தான். நீங்க ஒருத்தரை துரத்த துரத்த அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற ஆர்வம் குறைஞ்சுக்கிட்டே போகும். ஏன்னா ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். சுலபமா கிடைக்கிற எந்த ஒரு பொருளுக்கும் இந்த உலகத்துல மதிப்பு இல்ல. நீங்க அவங்களுக்கு ரொம்ப சுலபமா கிடைக்கிறீங்க. உங்க நேரம், உங்க அன்பு, உங்க கவனம், இது எல்லாத்தையும் அவங்க கேட்காமலேயே நீங்க அள்ளி கொடுக்கும் போது அது மதிப்பில்லாததா மாறிடுது. அதனால துரத்துறது நிறுத்துங்க. பதிலா உங்களை ஒரு பூந்தோட்டம் மாதிரி மாத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. உங்க உடம்ப கவனிச்சுக்குங்க. புதுசா ஏதாவது கத்துக்குங்க. உங்க இலக்குகளை நோக்கி ஓடுங்க. மத்தவங்களை துரத்துறதை நிறுத்திட்டு உங்க கனவுகளை துரத்த ஆரம்பிங்க. எப்போ நீங்க உங்களுக்குன்னு ஒரு அழகான மதிப்புள்ள உலகத்தை உருவாக்குறீங்களோ அப்ப மத்தவங்க அந்த உலகத்துக்குள்ள வர ஆசைப்படுவாங்க. பட்டாம்பூச்சிகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்க முடிவு பண்ணலாம் யார உங்க தோட்டத்துக்குள்ள அனுமதிக்கணும்னு. அதிகாரம் உங்க கைக்கு வந்துரும். கடைசியா ரொம்ப